ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சோமவாரம். சதுர்த்தி மூன்று நாழிகை பதினெட்டு வினாடி மாத்திரம் உள்ளது. பிறகு பஞ்சமி வந்து உள்ள வந்து விடுகிறது. அதாவது காலை ஏழு இருபது பர்யந்தம் சதுர்த்தியும் பிறகு பஞ்சமியும் வருகிறது. ஸ்ராத்த தினம் பஞ்சமியாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனுஷமானது அனுஷ நட்சத்திரம் நாற்பத்தாறு நாழிகை, அதாவது இரவு பர்யந்தம் உள்ளது. பிரீத்தி யோகம் இருபத்தி மூணு நாழிகை மாத்திரம் உள்ளது. பிறகு ஆயுஷ்மான் யோகம் ஆரம்பிக்கிறது. பத்ரா என்ற கரணமானது மூணு வினா நாழிகை மாத்திரம் அமைந்திருக்கிறது. பிறகு தியாஜ்யமானது சேஷ தியாஜ்யமாக அமைந்துள்ளது என்பதாக பார்க்கிறோம். இன்றைய தினம் லக்ஷ்மியை ஆராதிக்கத்தக்கதான இரண்டாவது தினமாக புரிந்து கொள்கிறோம். லக்ஷ்மியை தேவியை மூன்று நாட்களுக்கு அஷ்டோத்தரம், சகஸ்ரநாமம், தேவி மகாத்மியம், சப்தசதி பாராயணம், காயத்ரி சகஸ்ரநாமம் இத்தியாதி தேவியை உபாசிக்கக்கூடியதான ஸ்தோத்திரங்கள், நாமாவளிகள், போற்றி முதலிய ஸ்தோத்திரங்கள் அனைத்தையும் சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து தினமும் சுமங்கலிகளை வரவழைத்து அவர்களுக்கு சந்தனம், குங்குமம், நாளிகேர பூர்ணபலம், வஸ்திர தானங்கள், மாங்கல்ய வஸ்துக்களாக இருக்கக்கூடிய வளையல் முதலிய வஸ்துக்களை கொடுத்து நாம் தேவியாகவே உபாசித்து அவர்களை ஆராதிக்க வேண்டும். இன்றைய தினமானது லக்ஷ்மியை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. ஒன்பது நாட்களிலும் ஒன்பது படி, பதினோரு படி, பதினைந்து படி என்று ஒத்தப்படையில் கொலுப்படி அடுக்கி இந்த ஒன்பது நாட்களும் நாம் தேவியை பதுமையில் ஆராதித்து கலசம் வைத்து ஆராதிப்போம். வழி வழியாக நாம் தென்தேசத்தில் குரு வைப்பது என்ற சிறப்பான ஒரு அனுஷ்டானம் செய்து வருகிறோம். பாரத தேசத்தின் சிறப்பான அனுஷ்டானமாக இது அமைந்துள்ளது. இதனுடைய சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.